சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஜார்ஜ், கோவை மாநகர காவல்துறை ஆணையர் அமல்ராஜ் ஆகியோர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மெரினா கடற்கரையில் அமல்படுத்தப்பட்டுள்ள நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை நீக்க கோரியும், வன்முறையில் ஈடுபட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் புரட்சிகர இளைஞர்கள் கழகம் சார்பில் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற நுழைவு வாயிலில் இருந்து பேரணியாக சென்று தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அங்கப்பன் சாலை சந்திப்பில் வழக்கறிஞர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. அப்போது வழக்கறிஞர்கள் சாலையில் அமர்ந்து காவல்துறைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை போலீசார் கைது செய்தனர்.
தமிழகத்திலே போடப்பட்டுள்ள மாணவர் இளைஞர்கள் பொதுமக்கள் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்குகளை இந்த தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெறப்பட வேண்டும் எனும், காவல்துறையில் பணிபுரியக்கூடிய சமூக விரோதிகள் அவர்களால் மக்களுடைய உடைமைகள் எரிக்கப்பட்டன, அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களை இனம் கண்டு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இழப்பீடுகளை உடனடியாக அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் புரட்சிகர இளைஞர் கழகம் சார்பிலே இன்றைக்கு சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம்.